ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். உங்களுடைய விசுவாசம், ஜெபம் ஒரு பெரிய அசைவை கொண்டு வரும். அதனால தான் வேதம் போதிக்கிறது நமக்கு விசுவாசம் உள்ள ஜெபம் என்று. இந்த காலை நேரத்தில் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை ஞாபகப்படுத்தி ஒரு சம்பவத்தை சொல்லி ஜெபிக்க போகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். விசுவாசத்தை தொடர்கிற, விசுவாசத்தை சார்ந்து கொள்கிற, விசுவாசத்தில் வாழ்கிற நல்ல வாழ்க்கையாய் மாறட்டும். எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றில் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கியிருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோமாக இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் என்று சொல்லும்போது எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஞாபகத்தில் வர வேண்டும். அதில் விசுவாச பட்டியல் எழுதியிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பழைய பரிசுத்தவான்கள் ஆபிரகாம், நோவா, யாக்கோபு எல்லாரும், தானியேல், இன்னும் நிறைய பரிசுத்தவான்களை அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. சாராள், விசுவாச பட்டியலை இங்கே பார்க்கிறோம். ஆண்டவருக்கு எந்நாளும் மகிமை உண்டாகட்டும். மேகம் போட்டு இத்தனை திரளான சாட்சிகள், இது எபிரேயர் நிருபத்தோடு நின்று விடாது. இன்று வரையிலும் உலகத்திலே கோடிக்கணக்கான விசுவாசிகளும் லட்சக்கணக்கான ஊழியரை விசுவாசத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு எந்நாளும் மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜார்ஜ் முல்லருடைய தகப்பனார் ஜெர்மனிலே அவர் அரசு பணியாற்றியவர், அரசு பணத்திலே வாழ்ந்தவர். அவர் தன்னுடைய மகனை எப்படியாகிலும் அரசாங்க வருமானம் வர்ற மாதிரி செய்யணும்னு சொல்லி பைபிள் காலேஜில் சேர்த்தார். அன்றைக்கு ஜெர்மனில் லுத்தரன் சபைகளுக்கு அரசாங்கம் அரசு சம்பளம் கொடுத்தது. அங்கே வேதாகம கல்லூரி போன போது கூட புத்தகத்தையும் நோட்டையும் விற்று குடிக்க ஆரம்பித்தார். எல்லா பணத்தையும் செலவழித்து நண்பர்களோடு சுத்த ஆரம்பித்தார். அவருக்கு ஒரு நண்பர், பீட்டர்னு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு வீட்டு கூட்டத்துக்கு அடிக்கடி போவார் வாரந்தோறும். ஒரு நாள் ஒரு ஏழை மனுஷனோட வீட்டுக்கு ஒரு வீட்டு கூட்டத்துக்கு அவரை கூப்பிட்டு போனார். அங்கே ஜெபித்த ஒரு சாதாரண தொழிலாளியின் ஜெபம் ஜார்ஜ் முல்லரை அசைத்தது. ஹல்லேலூயா. வாழ்க்கை மாறியது. ஒரு விசுவாச வீரராய் மாறிவிட்டார். விசுவாசிகளின் தகப்பனாய் மாறிவிட்டார். விசுவாசத்திலே யெகோவா ஈரே என்கிற அநாத சாலை நிறுதி நிறுவி ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுத்தார், கல்வியை கொடுத்தார். விசுவாசத்திலே ஜெபத்தில் எல்லாவற்றையும் சாதித்து காட்டினார். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட எபிரேயர்களையும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேதாகமத்தில் படித்தது போல நம்முடைய கண்களுக்கு முன்பதாகவும் புத்தகத்தில் படித்து பரிசுத்தவான்களால் அறிமுகமாகப்பட்ட தேவ மனிதர் தான் இந்த ஐயா ஜார்ஜ் முல்லர்.
அதை வாசிக்கும் போதே பயங்கரமாக இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். ஒரு தலை சிறந்த காலத்துக்கு மறக்க முடியாத தேவ மனிதனாய் மாறிவிட்டார். விசுவாசிங்க, கடன் பிரச்சனை மாறும். விசுவாசிங்க, உங்கள் பிள்ளைகள் படிப்பு ஆசீர்வாதமாக இருக்கும். விசுவாசிங்க, திருமண தடைகள் மாறும். விசுவாசிங்க, குழந்தை பாக்கிய தடைகள் மாறும். விசுவாசிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வீங்க. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். எது விசுவாசம்? இந்த எபிரேயர் பதினொன்று ஒன்று, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாத நிச்சயம். கண்ணால காணாத ஒன்றை நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம். கர்த்தரை நம்புங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆண்டவர் நல்லவர். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விசுவாசத்தில் வாழ கிருபை தாரும். விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம் என்று சொன்னது போல விசுவாசத்தின் அபிஷேகத்தை, ஆவியை, வரத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.